Welcome back to Sukanya Suresh Tamil channel. Hello friends, ஒரு விலங்கு இன்னொரு விலங்கை சாதாரணமா நினைச்சு அதோட பக்கத்துல போய் நின்னதுனால ஏற்பட்ட சிக்கலான பத்து சம்பவங்களை தான் இந்த வீடியோ வழியா பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிங்கமும் ஒட்டக சிவிங்கியும். பெண் சிங்கங்கள் ஐந்துல இருந்து ஆறு பெண் சிங்கங்கள் ஒன்னா சேர்ந்து பெரிய ஒட்டக சிவிங்கியை இரையாக்குறதுக்காக பிடிக்கிறது தான் எப்போதுமே வழக்கம். அந்த மாதிரி ஒரு தடவை பெண் சிங்கம் ஒண்ணு ஒட்டக சிவிங்கியை குறிவைத்து அந்த இடத்துக்கு ஓடி போகுது. கூடவே நிறைய பெண் சிங்கங்கள் இருக்கிற தைரியத்தினாலதான். அதை பார்த்து ஒட்டக சிவிங்கி அந்த இடத்துல இருந்து வேகமா ஓட, ஒட்டக சிவிங்கியோட கழுத்திலே தொங்கலாம் அப்படின்னு இந்த பெண் சிங்கம் முடிவெடுத்து கழுத்திலே தொங்குது. ஆனா எதிர்பாராத விதமா நடந்தது, அந்த ஒட்டக சிவிங்கி ஓங்கி அந்த பெண் சிங்கத்தை பயங்கரமா உதைச்சிருக்கு. சிங்கம் இதை கொஞ்சமே எதிர்பார்க்கல. திட்டம் தோல்வியில முடிஞ்சிருக்கு. ஒட்டக சிவிங்கி அந்த இடத்தை விட்டே தப்பி ஓடி போயிருக்கு. ஒட்டக சிவிங்கிகள் வேகமா உதைக்கும் போது அது எலும்புகளையே உடைக்கிற அளவுக்கு இருக்குமா. இன்னொரு முறை ஒரு சிங்கத்தை இந்த மாதிரி காலிலே போட்டு மிதிச்சு சாகடிச்சிருக்கு. ஒட்டக சிவிங்கிய சாதாரணமா நினைச்சு முதல்ல ஓடி போய் அதை பிடிச்சதுனால இந்த மாதிரி ஒரு சிக்கல்ல இந்த பெண் சிங்கம் மாட்டியிருக்கு. அடுத்ததா ஒரு மிருக காட்சி சாலையில சிம்பான்சிகளை தனியா ஒரு இடத்துல போட்டு பராமரிக்கிறாங்க. சம்பவம் நடக்கிற அந்த இடத்துல ஆறுல இருந்து எட்டு சிம்பான்சிகள் வரைக்கும் இருக்குது. சிம்பான்சிகள் இருந்த அந்த இடத்துல வழி தவறி ஒரு ரக்கூன் போய் மாட்டியிருக்கு. சிம்பான்சிகள் எல்லைகள் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கும். தன்னோட ஏரியாக்குள்ள யாரையும் நுழைய விடாது. இந்த சிம்பான்சிகள் ரக்கூன் அந்த இடத்துல பார்த்ததும் அது ஏதோ விளையாட்டு பொம்மை மாதிரி ஒவ்வொருத்தரா தூக்கி தூக்கி பந்தாடி இருக்கு. ஆறு சிம்பான்சிகளும் ஒரு ரக்கூனும். இந்த ரக்கூனை எவ்வளவு தூரம் உருட்டி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு புரட்டி எடுத்திருக்கு. சிம்பான்சி தானே இருக்குது அப்படின்னு சாதாரணமா வழி தவறி போனதுக்காக அந்த ரக்கூன் அவ்வளவு தூரம் சிக்கல்ல மாட்டியிருக்கு. போதுண்டா ஆளை விடுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆகி ஓடி வந்திருக்கு. இவ்வளோ அடி வாங்கினதுக்கு அப்புறமும் அந்த ரக்கூன் உயிரோட தான் இருந்திருக்கு. அடுத்ததான் புலி. புலி எவ்வளவு வலிமையானது அப்படின்னு நமக்கு தெரியும். புலி பொதுவா கூட்டமா இருக்கிறத விரும்பாது, தனியா இருக்கிறது தான் அதுக்கு பிடிக்கும். அடர்ந்த காடுகள்ல கூட இது தனியா தான் சுத்தும். இங்க மிருக காட்சி சாலையில ரெண்டு புலிகளை ஒரே கூண்டுல போட்டிருக்காங்க. ஒரு ஆண் புலி, ஒரு பெண் புலி. கீழே படுத்து நல்லா ரெஸ்ட் எடுத்து தூங்கிட்டு இருக்கிறது பெண் புலி. நம்ம ஃப்ரெண்டு தானே ரொம்ப நேரமா தூங்கிக்கிட்டு இருக்கு, போய் எழுப்பலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஆண் புலி பக்கத்துல போனதுதான் உண்டு. இந்த பெண் புலிக்கு ரொம்பவே கோபம். ரொம்ப வேகமா அந்த ஆண் புலியை எதிர்க்க ஆரம்பிச்சிருக்கு. எழுப்புனது ஒரு குத்தமா அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு ஓரமா ஒதுங்கி போயிருக்கு அந்த ஆண் புலி. ஃப்ரெண்டா இருந்தாலும் தூக்கத்துல இருக்கும்போது எழுப்புனா அவ்வளவுதான், சிக்கல்ல மாட்ட வேண்டியதுதான். இதை வெளியிருந்து கண்ணாடி வழியா பாத்துட்டு இருந்த அந்த குழந்தை வேகமா பயந்து ஓடி வருது.
பெலிகானோ பறவை நீளமான அலகோட பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். ஒரே இடத்துல நூற்றுக்கணக்கான பறவைகள் இருக்கும். ஒரு பெலிகான பறவை அங்க இருந்த ஒரு பறவையை பிடிச்சு சாப்பிடுறதுக்காக போயிருக்கு. வாயில கரெக்டா மாட்டியிருந்த அந்த பறவை வாய்க்குள்ள இருந்தாலும் நான் தொண்டைக்குள்ள நுழையவே மாட்டேன் அப்படின்னு விடாப்பிடியா அடம் பிடிச்சிருக்கு. அதை விழுங்க விடாம ரொம்ப நேரமா அந்த வாயிலிருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆகி ஓடி வரலாம் அப்படின்னு பல தடவை முயற்சி பண்ணிருக்கு. இதை சமாளிச்சு அதை விழுங்குறதே இதுக்கு ஒரு பெரிய வேலையா மாறி போயிருக்கு. சின்ன பறவை தானே, இதை சாப்பிட்டுறலாம் அப்படின்னு அதை பிடிச்சிருந்தாலும் தொண்டைக்குள்ள அது இறங்குறதுக்குள்ள ஒரு பெரிய போராட்டமே நடத்தியிருக்கு. எப்படியோ வெற்றிகரமா அதை சாப்பிட்டு முடிச்சிருக்கு. பாம்பும் ஆமைகளும். பாம்பு கிட்டே விஷம் இருக்கிறதுனால அதை பார்த்து படையே நடுங்கி ஓட தான் செய்யுது. ஆமை பெருசா யாரையும் தாக்காது, ரொம்ப அமைதியா தன் வேலையை மட்டும் பார்த்துட்டு இருக்கும். இங்க ஒரு ஆமையும் பாம்பும் சந்திக்குது. ஆனா ரெண்டு பேர்ல ஒருத்தர் இன்னொருத்தருக்கு வழி விடுறதாவே இல்ல. சாதாரணமா தொடங்கின இந்த சண்டை கொஞ்சம் ஆக்ரோஷமான சண்டையாவும் மாறி போயிருந்தது. ஒரு கட்டத்துல பாம்பு நம்மால முடியாது அப்படின்னு இந்த இடத்தை விட்டு எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னு அதை விட்டு ஓடி போக முயற்சி பண்ணும்போது ஆமை அதை விடுறதா இல்ல. ஓடி போகிற பாம்பை வலுக்கட்டாயமா இழுத்து தன்னோட வாயாலே கடிச்சு அந்த இடத்துல சுருட்டி இருக்கு. ஆமை மெதுவானது, ரொம்ப அமைதியானது அப்படின்னு நினைச்சா ரொம்ப வேகமா ஊர்ந்து செல்லக்கூடிய ஒரு பாம்பையே இழுத்து அந்த இடத்துல சாகடிச்சிருக்கு. சாதாரண ஆமை தானே அப்படின்னு ஒரு வேகத்துல சீண்டுனதுனால பாம்பு இவ்வளவு பெரிய சிக்கல்ல மாட்டியிருக்கு. விடாம இழுத்துட்டு போனதுதான் இன்னும் ஆச்சரியம். அடுத்ததான் ஆமையும் புறாவும். இந்த வீடியோவை பார்த்தா ஆமை அமைதியானது, ரொம்ப மெதுவானது அப்படின்னு சொல்லவே முடியாது. இந்த இடத்துல கூட்டம் கூட்டமா நிறைய புறாக்கள் ஒரே இடத்துல நின்று சின்ன சின்ன புழுக்களை பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருக்கு. தண்ணியில இருந்து அந்த நேரத்துல மெதுவா ஒரு ஆமை வரதை எல்லா புறாக்களும் பாக்குது. ஆனாலும் ஆமை தானே ரொம்ப அமைதியானது அப்படின்னு அந்த இடத்தை விட்டு ஓடாம அது பக்கத்திலே நிக்குது. அதுவே அந்த புறா பெரிய சிக்கல்ல மாட்டுறதுக்கு காரணமாயிருக்கு. மெதுவா வந்த ஆமை நொடி பொழுதுல அந்த புறாவையே தூக்கி தண்ணிக்குள்ள கொண்டு போயிருக்கு. சுத்தி இருந்த எந்த புறாக்களுமே இப்படி ஒரு சம்பவத்தை எதிர்பார்க்கவே இல்லை. கூடவே இருந்த தங்களோட ஃப்ரெண்டை தண்ணிக்குள்ள தர தரன்னு இழுத்துட்டு போனதை பார்த்து எல்லா புறாக்களும் ஆச்சரியப்பட்டு நின்னு இருக்கு. இனிமே ஆமை கிட்டையும் கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும் அப்படின்னு புறாக்கள் இது மூலமா தெரிஞ்சிருக்கும். அடுத்ததா தூங்கிட்டு இருந்த ஒரு மனுஷன் என்னடா சத்தம் கேக்குதே அப்படின்னு திரும்பி பார்க்கும்போது இப்படி ஒரு சம்பவத்தை பார்த்திருக்கிறாரு. பறவைகள் சாப்பிட்டுட்டு இருக்கிற அந்த இடத்துல ஒரு எலி வந்து சாப்பிட்டதுனாலதான் இவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டம். சாப்பிட்டுட்டு இருக்கிற எலியை இந்த பறவை விடுறதாவே இல்ல, விடாம கொத்து கொத்துன்னு கொத்துது. எலியும் கொஞ்சம் கொஞ்சமா பதுங்கி பதுங்கி அந்த இடத்தை விட்டு போகலாம் அப்படின்னா அந்த பறவை அதை வாலை பிடிச்சி இழுத்து இன்னுமே கொத்திட்டு இருக்கு. கொஞ்சமா சாப்பிட்டது ஒரு குத்தமா அந்த பறவைக்கு எதுக்கு இவ்வளவு கோபம் அப்படின்னு எலி மனசுல நினைச்சிட்டு அந்த இடத்தை விட்டு ஓடி போகுது.
பறவைகள் கூட போய் உட்கார்ந்து சாப்பிட்டதுனால எலி இவ்வளோ பெரிய சிக்கல்ல மாட்டியிருக்கு. அடுத்ததா சிங்கமும் வைல்டு பீஸ்டும். சிங்கம் பெண் சிங்கமா இருந்தா கூட ரொம்ப சிறப்பா வேட்டையாடக்கூடியது, நல்ல புத்திசாலித்தனமா செயல்படும். நிறைய வேகமா பிடிக்கிறதுக்கான நிறைய அனுபவங்கள் பெண் சிங்கங்களுக்கு உண்டு. இந்த சம்பவத்துல ஒரு வைல்டு பீஸ்டை பிடிக்கலாம் அப்படின்னு ஒரு பெண் சிங்கம் முற்படுது. ஆனா இந்த வைல்டு பீஸ்ட் ரொம்ப தைரியமான வைல்டு பீஸ்டா இருக்கு. சிங்கத்தை பார்த்து பயந்து ஓடாம சிங்கத்தையே துரத்த ஆரம்பிக்குது. இப்படி ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கலையே அப்படின்னு கொஞ்ச நேரத்துல சிங்கமும் குழப்பமாயிருது. பொதுவா இந்த மாதிரி தாவரங்களை சாப்பிடுற விலங்குகள் சிங்கங்களை பார்த்ததும் அந்த இடத்தை விட்டு பயந்து ஓட தான் செய்யும். ஆனா துரத்த ஆரம்பிக்கவும் அது என்ன பண்றது அப்படின்னு தெரியாம அந்த இடத்தை விட்டு ஓடி போயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா சாதாரணமா நினைச்சு பக்கத்துல போய் நின்று சிக்கல்ல மாட்டிக்கிட்ட சில விலங்குகள் பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். Thank you so much.